வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூரில் இரண்டாவது அகில இந்திய அளவில் பெண்களுக்கான கூடைப்பந்து இறுதிப் போட்டி நடைபெற்றது. கேரள மின்வாரிய அணி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்றது. இனி விரிவான செய்திகள். கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட திருவள்ளுவர் மைதானத்தில் கரூர் மாவட்ட கூடைப்பந்து கழகம் நடத்திய இரண்டாவது அகில இந்திய அளவிலான பெண்களுக்கான கூடைப்பந்து போட்டி கடந்த 7ஆம் தேதி துவங்கி 5 நாட்கள் நடைபெற்றது. இதில் கேரள மின்வாரிய அணி, சென்னை வருமான வரித்துறை அணி, குவாலியர் ஐடிஎம் பல்கலைக்கழக அணி, சென்ட்ரல் ரயில்வே மும்பை அணி, சவுத் சென்ட்ரல் ரயில்வே செகந்திராபாத் அணி, இந்துஸ்தான் பல்கலைக்கழகம் சென்னை அணி உள்ளிட்ட 12 அணிகள் கலந்து கொண்டனர். 5 நாட்கள் நடைபெற்ற போட்டிகளில் லீக் மற்றும் நாக் அவுட் முறையில் நடைபெற்றது. நடைபெற்ற இறுதிப் போட்டியில் கேரள மின்வாரிய அணியும் ஈஸ்டர்ன் ரயில்வே கொல்கத்தா அணியும் மோதியது. ஆட்டத்தின் துவக்கத்தில் இருந்தே கேரள அணி முன்னிலையில் இருந்தது. ஆட்டத்தின் இறுதியில் 86க்கு 59 என்ற புள்ளி கணக்கில் கேரளா மின்வாரிய அணி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்றது. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற முதல் அணிக்கு பரிசு ரூபாய் 50,000-உம், இரண்டாம் பரிசு பெற்ற ஈஸ்டர்ன் ரயில்வே கொல்கத்தா அணிக்கு 40,000-உம், மூன்றாவது இடத்தை பெற்ற அணிக்கு 30,000-உம் மற்றும் சுழற்கோப்பைகளும் கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், கரூர் எம்பி ஜோதிமணி ஆகியோர் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.